அனைவருக்கும் வணக்கம். TRB, NET, SET, T N P S C போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு கலித்தொகை. கலித்தொகை எட்டு தொகை நூல்களில் அக இலக்கிய நூல். இந்நூலில் நூற்று ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஐந்து புலவர்கள் பாடியுள்ளனர். பதினோரு அடி சிற்றலையும் எண்பது அடி பேரலையும் கொண்டதாக கலித்தொகை அமைந்துள்ளது. இந்நூல் அகம் சார்ந்த இலக்கியம். இந்நூலை தொகுத்தவர் நல்லந்துவனார். அதாவது தொகுத்த புலவர் என்பர் என்று பார்க்கின்ற பொழுது நல்லந்துவனார். தொகுப்பித்த அரசன் யார் என்று பார்த்தோமானால் யார் என அறியப்பட முடியவில்லை. இந்நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். இதுவரை நாம் பார்த்த அக இலக்கியங்களில், அதாவது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு இந்த நான்கு நூல்களுக்குமே பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். ஆனால் கலித்தொகைக்கு மட்டும் அக இலக்கிய நூல்களில் நல்லந்துவனாரே பாடியுள்ளார். இந்நூலில் கடவுள் என் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கடவுள் சிவபெருமான். பா வகை என்று பார்த்தோமானால் இது கலிப்பாவால் இயற்றப்பட்டது. இவற்றில் இடம்பெறக்கூடிய தரவு, தாளிசை, சுரிதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினால் இப்பாடல்களானது அமைந்துள்ளது. தரவு என்பது கலிப்பாவினுடைய தொடக்கத்தில் இடம்பெறக்கூடிய உறுப்பு. இந்த தரவிற்கு எருத்தம் என்று சொல்லக்கூடிய வேறு பெயரும் உண்டு. அடுத்து தாளிசை என்று பார்த்தோமானால் கலிப்பாவில் தரவை அடுத்து வரக்கூடிய உறுப்புக்கு பெயர் தாளிசை. இது தரவினுடைய ஓசையை விட சற்று தாழ்ந்து வருவதால் இது தாளிசை என்று அழைக்கப்படுகிறது. சுரிதம் என்பது கலிப்பாவினுடைய இறுதி உறுப்பு, அதாவது முடிவு என்பது இதனுடைய பொருள். தொல்காப்பியர் காதலை பாட கலிப்பாவை தேர்வு செய்ய காரணம் என்னவென்று பார்த்தோமானால் காதலினுடைய உள்ள கிளர்ச்சியும் எழுச்சியையும் பாட கலிப்பாவினுடைய துள்ளல் ஓசையே காரணம் என்பதாக உரையாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். ஐந்திணைகளையும் பாடிய புலவர்கள் என்று பார்த்தோமானால் மொத்தம் ஐந்து பேர் பாடியுள்ளனர். சிவராச பிள்ளை இந்நூலுக்கு ஒருவரே இதனை பாடியிருக்க வேண்டும் என்று ஒரு கருத்து குறிப்பிடுகின்றார். ஓரங்க நாடகங்களினுடைய தொகுதியாக கருதப்படக்கூடிய நூல் கலித்தொகை. கலித்தொகை முழுக்க முழுக்க பாண்டிய மன்னர்களை பற்றி பேசக்கூடிய நூலாக இடம்பெறுகிறது. எட்டு தொகை நூல்களில் காலத்தால் பிந்திய நூல் என்று பார்த்தோமானால் கலித்தொகையும் மற்றொன்று பரிபாடல். மற்ற நூல்கள் எல்லாமே ஆசிரியர் பாவால் இடம்பெறுகின்ற பொழுது கலித்தொகை கலிப்பாவாலும் பரிபாடல் பரிபாவாலும் இடம்பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது.
கலித்தொகையினுடைய காலம் கிபி முன்னூறு என குறிக்கக்கூடியவர் வரலாற்று ஆய்வாளரான ராசமாணிக்கனார். கலித்தொகைக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் என்று பார்த்தோமானால் நச்சினார்க்கினியர்தான். இவர் சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியுள்ளார். குறுந்தொகையில் இருபது பாடல்களுக்கு உரை எழுதியுள்ளார். பத்து பாட்டு நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார். இவற்றோடு கலித்தொகைக்கு முதன் முதலாக உரை எழுதியவராகவும் பார்க்க முடிகிறது. கலித்தொகையினுடைய ஆசிரியர் நல்லந்துவனாரே என்று சொல்லக்கூடிய கருத்துடையவர் சி வை தாமோதரம் பிள்ளை. சி வை தாமோதரம் பிள்ளை அவர்கள் கலித்தொகையை பதிப்பிக்கின்ற பொழுது நல்லந்துவனார் கலித்தொகை என்றேதான் பதிப்பித்திருக்கிறார். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்நூலை பதிப்பித்திருக்கிறார். அனந்தராயர் கலித்தொகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதிப்பித்திருக்கிறார். இந்த கலித்தொகை நூலில் பாலைக்களி பாடல்கள் முப்பத்தி ஐந்தும், குறிஞ்சிக்களி பாடல்கள் இருபத்தி ஒன்பதும், மருதக்களி பாடல்கள் முப்பத்தி ஐந்தும், முல்லைக்களி பாடல்கள் பதினேழும், நெய்தல் களி பாடல்கள் முப்பத்தி மூன்றும் இடம்பெற்றுள்ளது. குறிஞ்சிக்களி பாடல்களில் பெரும்பான்மை இடம்பெறக்கூடியது பார்த்தோமானால் கைக்கிளையும் பெருந்திணையும். கைக்கிளை என்பது ஒருதலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இதில் குறிஞ்சிக்களியை பாடியவர் கபிலர், முல்லைக்களியை பாடியவர் நல்லுருத்திரன், மருதக்களியை பாடியவர் இளநாகனார், நெய்தல் களி பாடல்களை பாடியவர் நல்லந்துவனார், பாலைக்களி பாடியவர் பெருங்கடுங்கோ. இந்த நெய்தல் களியை பாடிய நல்லந்துவனார் நெய்தல் களியை பாடியதோடு மட்டுமில்லாமல் இந்நூலை தொகுத்தவரும் நல்லந்துவனார்தான். இவற்றோடு இந்த கலித்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவரும் நல்லந்துவனார்தான். அடுத்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்று சொல்லக்கூடிய இவருக்கு பெயர் ஏற்பட காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, பெருங்கடுங்கோ என்பது சேர மரபைச் சேர்ந்தவர். பாலைத்திணை பற்றி அதிகமாக பாடியிருப்பதால் இவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்று அழைக்கப்படுகின்றார். அடுத்து மருதன் இளநாகனார் என்று பெயர் அமைவதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, மருதம் பாடுவதில், அந்த திணை பற்றி பாடுவதில் மிகுந்த திறன் பெற்றவராக இவர் இருந்திருக்கின்றார். கலித்தொகையில் அன்பின் ஐந்திணை என்று சொல்லக்கூடிய இந்த பாடல்கள் மட்டுமின்றி வேறு என்னென்ன திணை பாடல்கள் எல்லாம் இடம்பெறுகின்றது என்று பார்க்குமானால், கைக்கிளை ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, நூற்றி ஒன்பது, நூற்றி பத்து, நூற்றி பன்னிரெண்டு, நூற்றி பதிமூணு இந்த பாடல்களிலெல்லாம் கைக்கிளை தொடர்பான செய்திகள் இடம்பெறுகிறது. இவற்றை ஆண்பால் கைக்கிளை, பெண்பால் கைக்கிளை என்று நம்முடைய இலக்கண முதன் முதலாக கிடைத்த தொல்காப்பியத்தில் இந்த செய்தியானது இடம்பெறுவதையும் பார்க்க முடிகிறது. பெருந்திணை தொடர்பான செய்திகள் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது பாடலிலும் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடலிலும் இடம்பெறுவதை நாம் கலித்தொகையில் காண முடிகிறது. நன்றி. இதன் அடுத்த தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.